அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு காணொலியில் சந்தித்திருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கிறது. இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு தொடர்பிலே சிலர் சில பிரச்சனைகளை அதாவது தங்களுக்குள்ளே உருவாக்கி கொண்டு பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி அமையப் போகிறது. அதாவது இந்த அஸ்வெசும ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு சிஸ்டத்துக்கு வந்து நேற்றைய தினம் அதாவது 10ஆம் தேதி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது 11ஆம் தேதி உங்களுக்கு பணம் வங்கியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி, அதன்படி நலன்புரி நன்மைகள் சபை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், 11ஆம் தேதியான இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை உங்களுடைய அஸ்வெசும வங்கி கணக்குக்கு உங்களுடைய காசு வரும். நீங்கள் எஸ்எம்எஸ் அலர்ட்டை வந்து ஆக்டிவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கும். அப்படி யாருக்காவது காசு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எஸ்எம்எஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் உடனடியாக இந்த வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏடிஎம் கார்டு இல்லை, நாங்கள் வந்து பேங்க்குக்கு போய் புத்தகத்தை கார்டு தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து விடுமுறை நாட்கள் வரனால நீங்கள் வந்து வங்கிக்கு போய் தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது விடுமுறை நாட்கள் கழியும் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். எனவே நாளைய தினம் சனிக்கிழமை, அதே நேரம் ஞாயிற்றுக்கிழமை வருது, அதுக்கப்புறம் திங்கட்கிழமை. எனவே வங்கிக்கு போயிட்டு காசு எடுக்கணும், புத்தகத்தை கார்டு தான் காசு எடுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு சில நேரங்களில் நீங்கள் காசு எடுக்கிறதுக்கு லேட் ஆகலாம். எனவே நீங்கள் இந்த எஸ்எம்எஸ் அலர்ட்டை ஆக்டிவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வங்கிக்கு காசு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கும். எனவே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எங்களோட சிஸ்டத்துக்கும் வரல, காசும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சரியாக செக் பண்ணி கொடுங்க. நிறைய பேருக்கு வந்து காசு இன்றைய தினத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது, வங்கிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது, வங்கி ஊடாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. எனவே யாராவது காசு எடுத்தவங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக என்ன செய்யுங்கன்னு சொன்னால் தெரியப்படுத்துங்க. காசு எடுக்கலை, ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளலாம். கொடுப்பனவுகள் தொடர்பான எல்லா தகவல்களையும் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் தான் அடுத்தடுத்த காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் காணக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் கொடுப்பனவுகள் தொடர்பான அத்தனை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.